வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலில் பயிற்சி ஆறு புள்ளி நாலில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். என்ன பண்ணியிருக்காங்க? கடலின் நீர்மட்டத்துக்கு மேலே கப்பல் நாற்பது மீட்டர் உயரத்தில் ஒருத்தர் நின்றுருக்காரு. என்ன பண்ணுறாருன்னா, குன்றை வந்து ஏற்ற கோணத்தில் அறுபது டிகிரியில் பார்க்குறாராம், இறக்க கோணத்தில் முப்பது டிகிரியில் பார்க்குறாராம். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, கப்பலுக்கும் குன்றுக்கும் இடைப்பட்ட தொலைவு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அது தெரியாது, நான் டீன்னு எழுதியாச்சு. அப்புறம் குன்றோட உயரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்கே நாற்பதுனா இங்கேயும் நாற்பது இருக்குமாமா? இங்கே தெரியாது ஹெச். ஓகே, ஹெச்சையும் நாற்பதையும் கூட்டினா என்ன கிடச்சிரும்? குன்றோட உயரம் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த ட்ரையாங்கிள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இங்கே அறுபது, எதிர்பக்கம் ஹெச், அடுத்துள்ள பக்கம் டி. பாருங்க, எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கமா டிகிரிக்கு என்ன போடுகிறீங்க? அறுபது degree is equal to H by D. Tan அறுபதோட மதிப்பு ரூட் மூணு is equal to H by D. D இங்கே போயிடுச்சு, ரூட் த்ரீ இங்கே வந்துருச்சு. அப்போ ஹெச் பை ரூட் மூணு. இது ஒன்றாவது ஈக்குவேஷன் மாதிரி வச்சுங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், அடுத்த முக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம். அப்போ இங்கே என்ன இருக்குது? முப்பது டிகிரி, எதிர்பக்கம் நாற்பது, அடுத்துள்ள பக்கம் என்ன கிடச்சிச்சு? டி. பாருங்க, படத்தை வரைஞ்சாச்சா? Okay, tan theta is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். டேன் முப்பது டிகிரி is equal to நாற்பது பை டி. டேன் முப்பதோட மதிப்பு என்னது? One by root three is equal to நாற்பது பை டி. குறுக்கால பெருக்குங்க, ஒன் இன்ட்டு டி டி. இது தான் பெருக்குனா நாற்பது ரூட் மூணு. இது ஃபஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன். ரெண்டு இதுலேயும் பாருங்கள் என்ன இருக்குன்னு. இங்கேயும் டி பார்த்துருக்கோம், இங்கேயும் டி கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ஒன்றையும் ரெண்டையும் சமப்படுத்த போகிறோம். ஓகேவா? அவ பாருங்க, சமப்படுத்தியிருக்கோமா? ஹெச் பை ரூட் த்ரீ எடுத்தாச்சு. இங்கே என்ன எடுத்தாச்சு? நாற்பது ரூட் மூணு எடுத்தாச்சு. ஹெச்சை மட்டும் எழுதியாச்சு. இங்கே நாற்பது ரூட் மூணு. இந்த வகுத்தல் உள்ளது இங்கே எப்படி வந்துச்சு? பெருக்கல் பெருக்கல் ரூட் மூணு ஆயிடுச்சு. ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்கினா என்ன கிடைக்கும்? மூணு. நான் மூணு பன்னெண்டு. இந்த ஜீரோ போட்டாச்சு. ஹெச் is equal to நூற்றி இருபது மீட்டர். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க? கப்பலிலிருந்து குன்றுக்கு உள்ள தொலைவு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி ரெண்டாவது ஈக்குவேஷன் என்ன கண்டுபிடிச்சோம்? டி is equal to நாற்பது ரூட் மூணு. நாற்பது ரூட் மூணோட மதிப்பு என்னது? ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. ரெண்டுத்தையும் பெருக்கி எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு கண்டுபிடிச்சாச்சு கப்பலிலிருந்து குன்றுக்கு உள்ள தொலைவு. அடுத்து குன்றின் உயரம் நான் ஃபஸ்ட்டே சொன்னேனாப்பா, ஹெச் ப்ளஸ் நாற்பது. ஹெச் ஆல்ரெடி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இங்கே வாங்க பார்ப்போம். இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நூற்றி இருபது மீட்டர். அதுதான் எடுத்து எழுதியிருக்காங்க. ப்ளஸ் நாற்பது கூட்டினா கிடைக்குது நூற்றி அறுபது மீட்டர். Thank you students.